ஒரு திருடன் நம் வீட்டுக்குள் நுழைந்தால் நாம் என்ன செய்வோம்? ஒன்று, பயந்து நடுங்குவோம். சிலர் எதிர்த்து போராடக்கூட செய்வார்கள். சிலர் சத்தம் போட்டு ஊரை கூட்டுவார்கள். ஜப்பானில் வாழ்ந்த ஜென் துறவி ஸ்ரீசிரி கோஜூன் என்ன செய்தார் தெரியுமா? அது ஒரு முன்னிரவு பொழுது. தன் ஆசிரமத்தின் தாழ்வாரத்தில் அமர்ந்து படித்துக் கொண்டிருந்தார் ஸ்ரீசிரி கோஜூன். அவர் படித்துக் கொண்டிருந்தது புத்த ஜாதக கதைகள். அதில் அப்படியே ஆழ்ந்து போயிருந்தார். திடீரென்று ஒரு சத்தம். ஏய், உன்னதான், இப்ப திரும்ப போறியா இல்லையா? ஸ்ரீசிரி நிமிர்ந்து பார்த்தார். ஒருவன் கையில் மின்னும் கத்தியுடன் அவரை முறைத்து பார்த்து கொண்டிருந்தான். அந்த ஆசிரமத்தில் வேறு யாராவது இருக்கிறார்களா என்று நோட்டம் விட்டான். நீ யாரப்பா, உனக்கு என்ன வேண்டும்? நானா? இன்னுமா உனக்கு புரியல? உன் வீட்டுல திருட வந்திருக்கேன். உன்கிட்ட இருக்க பணம் எல்லாத்தையும் கொடு, இல்லனா என்ன நடக்கும் தெரியுமா? என்ன நடக்கும்? என் கையில என்ன இருக்குன்னு பார்த்தல. பணம் வேணுமா உயிர் வேணுமா? சரி சரி, உனக்கு பணம் தானே வேண்டும், என்ன தொந்தரவு செய்யாத, நீயே போய் எடுத்துக்கொள். அதோ அந்த மேசை இழுப்பறையில் சிறிது பணம் வைத்திருக்கிறேன் என்ற ஜென் துறவி ஸ்ரீசிரி மீண்டும் புத்த ஜாதக கதையை படிப்பதில் ஆழ்ந்து போனார். திருடன் அசந்து போனான். இப்படியும் ஒரு மனுஷனா? என் கையில இருக்க கத்திய பார்த்து கூட இந்த ஆளுக்கு பயம் வரலையே. ஒருவேளை வேற யாராவது பின்னாடி வந்து நம்ம அடிச்சு போட திட்டம் போட்டிருக்கானா? சேச்சே, அப்படி இருக்காது. ஆளை பார்த்தாவே சாது மாதிரி தெரியுது. அப்படியே யாராவது இருந்திருந்தாலும் இந்நேரம் என்ன பிடிக்க வந்திருக்கணுமே. இப்படியெல்லாம் யோசித்தவனாக அவன் ஜென் துறவி காட்டிய மேசை அருகே போனான். மேசையை திறந்தான். அதிலிருந்த மொத்த பணத்தையும் அப்படியே எடுத்தான். அப்போது ஸ்ரீசிரியின் குரல் கேட்டது. என்னப்பா, பணத்தை எடுத்து விட்டாயா? நான் சொன்னேன் என்பதற்காக மொத்த பணத்தையும் எடுத்துக்கொண்டு போய்விடாதே. நாளை நான் செலுத்த வேண்டிய வரி பாக்கி கொஞ்சம் இருக்கிறது. அதற்காக கொஞ்சம் பணத்தை மட்டும் எனக்காக வைத்துவிடு. என்ன சரியா? திருடன் யோசனையுடன் அவரை பார்த்தான். அந்த துறவியின் குரல் அவனை என்னவோ செய்தது. அவனால் அதை அலட்சியம் செய்ய முடியவில்லை. எடுத்த மொத்த தொகையிலிருந்து சிறிது பணத்தை எடுத்து மேசை இழுப்பறையில் வைத்தான். கிளம்பினான். அவன் வாசல் கதவை அடைந்த போது ஸ்ரீசிரியின் குரல் அவனை தடுத்தது. என்னப்பா வந்தாய், என் பணத்தை எடுத்தாய், ஒரு நன்றி கூட சொல்லாமல் போகிறாயே, இது உனக்கே சரி எனப்படுகிறதா? திருடன் அதிர்ந்து போனான். இவ்வளவு தைரியமாக தன்னிடம் பேசும் ஒரு மனிதனை அவன் வாழ்நாளில் கண்டதில்லை. அவன் ஸ்ரீசிரியின் அருகே வந்தான். எனக்கு பணம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி ஐயா என்றான். வெளியேறினான். ஸ்ரீசிரி மீண்டும் வாசிப்பதில் ஆழ்ந்து போனார். அந்த திருடன் வெகு நாட்களாக பல வழக்குகளாக உள்ளூர் காவலர்களால் தேடப்பட்டு வந்தவன். ஸ்ரீசிரியின் ஆசிரமத்திலும் அவன் கைவரிசையை காட்டிய செய்தி வெளியே பரவியது. காவலர்கள் தங்கள் தேடுதல் வேட்டையை தீவிரப்படுத்தினார்கள். ஒரு நாள் அவன் மாட்டிக்கொண்டான். விசாரணை நடந்தது. ஸ்ரீசிரியின் ஆசிரமத்தில் திருடியதற்கு சாட்சி சொல்லும்படி அவருக்கு அழைப்பு போனது. அவரும் வந்தார். அவரிடம் விசாரித்தார்கள். இவன் என்னிடம் எதையும் திருடவில்லை, என்னிடம் இருந்து சிறிது பணத்தை பெற்றுக் கொண்டான், அதற்கு நன்றி கூட சொல்லி சென்றான் என்றார் ஸ்ரீசிரி கோஜூன். அப்படி அவர் சொன்னது அவன் உள்ளத்தை தொட்டுவிட்டது. ஆனாலும் பிற குற்றங்களுக்காக அந்த திருடன் சிறையில் அடைக்கப்பட்டான். வெளியே வந்ததும் அவன் ஸ்ரீசிரியிடமே சீடனாக சேர்ந்தான்.
பல ஆண்டுகள் அவருடன் இருந்து ஞானமும் பெற்றான். கருணை. இதை போல மனிதர்களை கலங்கடிக்க செய்யும் சிறந்த ஆயுதம் வேறு இருக்க முடியாது. அந்த ஆயுதத்தை கையில் எடுத்தார் ஜென் துறவி ஷிசிரி. அதற்கான பலன் கிடைத்தது. அதோடு திருட வந்தவனுக்கே நன்றி சொல்லி பணம் பெற்று செல்லும் பண்பை கற்றுக் கொடுத்தது அவர் திறமை. இரக்கம், கருணை இந்த குணங்களுக்கு எப்பேற்பட்ட கல் நெஞ்சக்காரரையும் கரைய வைக்கும் சக்தி உண்டு. ஜென் தத்துவம் காலகாலமாக வலியுறுத்துவது இந்த குணங்களைத்தான்.